Hi guys, good you see you. இது ஆக்சுவலாக ஜேஸ்வர் டீச்சிங் யூடியூப்லேருந்து அவரோட யூடியூப்பில் நிறைய பார்த்துட்டு நான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த புக்கை வாங்கினேன். இதில் வந்து ஃபுல்லுமே அந்த கண்டென்ட் எல்லாமே கவர் ஆகிருக்கும். இது கொஷின் ஆன்சராகவே நம்ம ஃபுல்லுமே பார்ப்போம். சிக்ஸ்த்து இன்றைக்கி ஃபுல்லுமே சிக்ஸ்த்து புக்கில் எல்லா பாடத்தோடைய தலைப்புலேருந்து ஒன்று ஒன்றா செப்பரேட்டாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாடம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பன்முகத்தன்மையினை அறிவோம்னு சொல்லிட்டு. இதில் வந்து கண்டம் எனப்படுவது மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஆறுகள் போன்ற பல்வேறு இயற்கை பிரிவுகள் மற்றும் காலநிலைகள் கொண்ட மிக பரந்த நிலப்பரப்பாகும். இவை அனைத்தையும் பெற்று இருப்பதால் இந்தியா டேஷ் என்று அழைக்கப்படுதுன்னு கேட்குறாங்க. ஏன்னா இதில் எல்லாமே ஒரு கண்டத்துலலாம் எல்லாமே இருக்கணும், அந்த இந்த கண்டென்ட் எல்லாமே இருக்கணுன்றதுனால அது கண்டம் சொல்லுவாங்க. அந்த அந்த பண்பு எல்லாமே வந்து இந்தியாவில் இருக்குது, அதனால் இது துணை கண்டம் சொல்கிறாங்க இந்தியாவை. ஒரு நெக்ஸ்ட் கொஷின், ஒரு பகுதியின் டேஷ் நடவடிக்கைகள் அதன் நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள் தீர்மானிக்கின்றன. எது தீர்மானிக்கின்றன? பொருளாதாரம் தான் வந்து தீர்மானிக்குது சொல்கிறாங்க அந்த நடவடிக்கையெல்லாம். நெக்ஸ்ட்டு, மேகாலயாவில் உள்ள அதிக மழை பொழியும் பகுதி எதுன்னு கேட்குறாங்க, மௌசின்ரம். ராஜஸ்தானில் உள்ள குறைவான மழை பொழியும் பகுதி எது கேட்குறாங்கன்னா ஜெய்சால்மர். நெக்ஸ்ட் கொஷின், டேஷ் என்பது ஒரு பொது நலத்திற்காக மக்கள் இணைந்து வாழும் இடமாகும். எதுனா சமூகம் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு என்னன்னா குடும்பம். இந்தியா ஒரு டேஷ் நாடாகனா மத சார்பற்ற நாடாகும் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இந்தியாவின் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியா நூற்றி இருபத்தி ரெண்டு டேஷ் முக்கிய மொழிகளையும் டேஷ் பிற மொழிகளையும் கொண்டுள்ளது. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் மொத்தம் கண் கணக்கெடு கணக்கெடுப்பின்படி இந்தியா நூற்றி இருபத்தி ரெண்டு முக்கிய மொழிகளும் இம்பார்ட்டன்ட் மொழி. நெக்ஸ்ட்டு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வந்து பிற மொழிகளையும் கொண்டுள்ளது சொல்கிறாங்க. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஹிந்தி மொழி பேச்சு மக் பேச்சு சரி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஹிந்தி மொழி பேசும் மக்களின் சதவிகிதம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா நாற்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி மூணு சதவீதம் ஆறு மூணு நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு மூணு சதவீதம் சொல்கிறாங்க. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ் மொழி பேசும் மக்களின் சதவீதம், தமிழ் நம்ம தமிழ் மொழி எவ்வளோ சதவீதம் சொல்கிறாங்கன்னா அஞ்சு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி வங்காள மொழி பேசும் மக்களின் சதவீதம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா எட்டு புள்ளி மூணு ஜீரோ சதவீதம் சொல்கிறாங்க. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தெலுங்கு மொழி பேசும் மக்களின் சதவிகிதம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா ஆறு புள்ளி ஒன்பது மூணு சதவீதம். இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினோ ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மராத்திய மொழி பேசும் மக்களின் சதவீதம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா ஏழு புள்ளி ஜீரோ ஒன்பது சதவிகிதம். இப்போ இருக்கிறதுலே வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஹிந்தி தான் நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு மூணு சதவீதம் சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஒன்று எது வருதுன்னா வங்காள மொழி எட்டு புள்ளி மூணு ஜீரோ. தேர்டு ஒன்று வந்து மராத்திய மொழி சொல்கிறாங்க ஏழு புள்ளி ஜீரோ ஒன்பது. ஃபோர்த்து வந்து தெலுங்கு மொழி சொல்கிறாங்க ஆறு புள்ளி ஒன்பது மூணு சதவீதம். ஃபிஃப்த்து ஒன்று தான் வந்து நம்மளுக்கு என்ன வருதுன்னா அஞ்சு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம் வருது தமிழ். நெக்ஸ்ட்டு தமிழ் மொழியானது பழமையான டேஷ் மொழியாகணும் திராவிட மொழியில் பழமையான மொழின்னு சொல்கிறாங்க. திராவிடம்னா என்னென்னா நம்ம தெற்கு பக்கம் இந்த தக்கான பகுதிகள் சொல்லுவோம் இல்லையா, அதுதான். நெக்ஸ்ட்டு இந்தி சாரி ஹிந்தி அரசியலமைப்பு சட்டத்தின் ஹிந்தி அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையின்படி எத்தனை மொழிகள் அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளதுன்னா மொத்தம் இருபத்தி ரெண்டு மொழி சொல்கிறாங்க. தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி நாலு. சமஸ்கிருதம் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி ஐந்து. தெலுங்கு செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி எட்டு. கன்னடம் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி எட்டு. மலையாளம் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஹொரி ஒரியா செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு. இல்லை ஃபஸ்ட்டு வந்து நம்ம தமிழ் மொழி சொல்லியிருக்காங்க, ரெண்டாவது சமஸ்கிருதம் ரெண்டாயிரத்தி அஞ்சு, மூணாவது வந்து தெலுங்கு ரெண்டாயிரத்தி எட்டு, அதே சேம் ஆண்டு ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து கன்னடம் சொல்கிறாங்க. One two three four fifth வந்து மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, சிக்ஸ்த்து வந்து ஒரியா, நம்ம ஒடிஷாவில் இருக்க ஒரியா லாங்குவேஜ் அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் கொடுத்துருக்காங்க. இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டு சத சான்றுகளின் இது வரைக்கும் கண்டுபிடிச்ச அந்த சான்றுகளை வந்து அறுபது சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து கண்டு கண்டுபிடிக்கப்பட்டவை அப்படி சொல்கிறாங்க. அறுபது சதவீதம். இப்போ இப்போ இந்தியாவில் தற்போது இருபத் இந்தியாவில் தற்போது டேஷ் என்ன சொல்கிறாங்கன்னா மாநிலங்கள் மற்றும் டேஷ் யூனியன் பிரதேசங்கள் உள்ளன கேட்குறாங்க. எத்தனை மாநிலங்கள் இருக்குன்னா இருபத்தெட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற நாட்டுப்புற நடனங்கள் எவ்வளோ இருக்குன்னா தமிழ்நாட்டில் கரகாட்டம், ஒயிலாட்டம், பொம்ப பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம், தெருக்கூத்து, கும்மி இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்க நாட்டுப்புற நடனங்கள் சொல்கிறாங்க. இப்போ கேரளாவின் புகழ்பெற்ற நாட்டுப்புற நடனம் என்ன சொல்கிறாங்கன்னா தெய்யம், தெய்யம் மோகினி, இதை வந்து நாட்டுப்புற நடனம் கேரளாவில். அதே வந்து பஞ்சாப் மாநிலத்தின் புகழ்பெற்ற நாட்டுப்புற நடனம் என்ன சொல்கிறாங்கன்னா பாங்க்ரா, பாங்க்ரா. குஜராத் மாநிலத்தின் புகழ்பெற்ற நாட்டுப்புற நடனம் என்ன சொல்கிறாங்கன்னா கார்பா.
தாண்டியா குஜராத்தில். கார்பா தாண்டியா ஏற்கனவே தெரியும், ஒரு பாட்டில் இருக்குது. கார்பா வந்து பார்த்துக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ராஜஸ்தான் மாநிலத்தின் புகழ்பெற்ற நாட்டுப்புற நடனம் என்ன சொல்கிறாங்கன்னா கல்பேயா. ராஜஸ்தானில் கல்பேயா கூமர் கூமர். உத்தரப்பிரதேச மாநிலத்தின் புகழ்பெற்ற நாட்டுப்புற நடனம் என்ன சொல்கிறாங்கன்னா ராஸ் ராசலீலா ராசலீலா. உத்தரகாண்டின் புகழ்பெற்ற நாட்டுப்புற நடனம் என்ன சொல்கிறாங்கன்னா சோலியா சோலியா. அசாம் மாநிலத்தின் புகழ்பெற்ற நாட்டுப்புற நடனம் என்ன சொல்கிறாங்கன்னா பிஜு பிஜு. தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற நடனம் என்ன சொல்கிறாங்கன்னா பரதநாட்டியம். கர்நாடகாவின் புகழ்பெற்ற நடனம் என்ன சொல்கிறாங்கன்னா யக்ஷகானம் யக்ஷகானம். வட இந்தியாவின் புகழ்பெற்ற நடனம் என்ன சொல்கிறாங்கன்னா கதக் கதக். அசாம் மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனம் வந்து சத்ரியா சத்ரியா. மணிப்புரியின் புகழ்பெற்ற நடனம் என்ன சொல்கிறாங்கன்னா மணிப்புரி. ஒடிஷாவின் புகழ்பெற்ற நடனம் என்ன சொல்கிறாங்கன்னா ஒடிசி. ஆந்திர பிரதேசத்தின் புகழ்பெற்ற நடனம் என்ன சொல்கிறாங்கன்னா குச்சிப்புடி. ஆந்திர பிரதேசத்தின் புகழ்பெற்ற நடனம் எதுனா குச்சிப்புடி. அதே வந்து சாரி சாரி இந்த பேஜு. கேரளாவின் புகழ்பெற்ற நடனம் என்ன சொல்கிறாங்கன்னா கதகளி. இந்தியா டேஷ் உள்ள நாடாக விளங்குகிறது என்னன்னா வேற்றுமையில் ஒற்றுமை. ஏன் வேற்றுமையில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது, மத விதம் எல்லாத்துலேயும் டிஃப்ரென்ஸ் இருக்குதா, வேற்றுமையில் ஒற்றுமை சொல்கிறாங்க. மொழி மதத்தில் டிஃப்ரென்ஸ் இருக்குது, மொழியில் டிஃப்ரென்ஸ் இருக்குது, கல்ச்சுரல் டிஃப்ரென்ஸ் இருக்குது, எல்லாத்துலேயும் டிஃப்ரென்ஸ் இருக்கனால ஒற் ஒற்றுமையில் சாரி வேற்றுமையில் ஒற்றுமை சொல்கிறாங்க. இப்போ டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது கேட்குறாங்க? டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அந்த இதுல தான் அதை எழுதியவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறியவர், இந்தியாவின் இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறியவர் யாருன்னா வி ஏ ஸ்மித், அவர் தான் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ புத் புத்தகத்துக்கு பின்னாடி இருக்க கொஸ்டின் ஆன்சர் படிக்கிறேன். இந்தியாவில் டேஷ் மாநில மாநிலமும் டேஷ் யூனியன் பிரதேசங்களும் உள்ளனனா இருபத்தி எட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள். இந்தியா ஒரு டேஷ் என அழைக்கப்படுகிறதுனா துணைக்கண்டம். எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லைன்னா கன்பூசிய மதம். கன்பூசிய மதம் தான் வந்து இந்தியாவில் இல்லைன்னு சொல்றாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டு உள்ள அலுவலக மொழி எண்ணிக்கை எவ்வளோன்னா இருபத்தி ரெண்டு. கேரளா மாநிலத்தில் டேஷ் பண்டிகை கொண்டாடப்படுகிறதுனா ஓணம். மோகினியாட்டம் டேஷ் மாநிலத்தின் செவ்வியல் நடனமாகணும் கேரளா. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலின் எழுதியவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொல்லை உருவாக்கியவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. டேஷ் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று அழைத்தவர் யாருன்னா வி ஏ ஸ்மித்து. ஒரு பகுதியின் டேஷ் நடவடிக்கைகளையே அப்பகுதியின் நிலவியல் கூறுகளும் காலநிலைகளும் பெரிதும் தீர்மானிக்கின்றன. எதுனா பொருளாதாரம் தான் தீர்மானிக்கின்றன. பொருளாதாரம்னா ஆக்சுவலாக இயற்கையிலேருந்து நிறைய கிடைக்கிற பொருளாதாரம் எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும், அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே.
மிகவும் குறைந்த மழை பொழி பொழிவுள்ள ஜெய்சால்மர் டேஷ் மாநிலத்தில் உள்ளதுன்னா ராஜஸ்தான். தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி நாலு. பிஜு திருவிழா டேஷ் மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. அசாம் மாநிலத்தில் பிஜு திருவிழா கொண்டாடப்படுகிறது. இப்போ சிக்ஸ்த்து புக்கில் நெக்ஸ்ட் பாடம் பார்ப்போம், சமத்துவம் பெறுதல் சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு கொஸ்டின் படிக்கிறேன். மற்றவர்களை பற்றி எதிர்மறையாக அல்லது தாழ்வான முறையில் கருதுவது, அப்படி அப்படி கருதுவதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா பாரபட்சம். பாரபட்சம் காட்டாத சொல்கிறோம் இல்லையா, அதை பாரபட்சம் சொல்கிறாங்க. ஒருவர் மற்றொருவரையே பாகுபாட்டினுடன் நடத்துவது டேஷ், அதை என்ன சொல்கிறாங்கன்னா சமத்துவமின்மை. பாகுபாட்டினுடன் நடத்துவது சமத்துவ இன்மை. சமத்துவ இன்மைனா நான் சமமாக அவங்க பார்க்கலன்றது தான் அந்த மென்ஷன் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு, நெல்சன் மண்டேலா டேஷ் ஆண்டுகள் சிறை வாழ்க்கைக்கு பின் விடுதலை ஆனார். இருபத்தி ஏழு ஆண்டு. நெல்சன் மண்டேலா இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறை வாழ்க்கையின் பின் விடுதலையான ஆண்டு வந்து எந்த ஆண்டில் அவர் வெளியே வந்தார்னா நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளியே வந்தார். தென் ஆப்பிரிக்காவில் உலக அளவில் அமைதிக்காகவும் மனித உரிமைக்காகவும் போராட்டத்தில் முன்னோடியாக திகழ்ந்தவர் யார்னா நெல்சன் மண்டேலா. குடிமக்களுக்கும் எதிராக சாதி, மதம், இனம், பாலினம், பிறப்பிடம் என்ற அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என்று கூறும் அரசியலமைப்பு விதி எதுன்னு கேட்குறாங்கன்னா பதினஞ்சு பிரிவு ஒன்று, விதி பதினஞ்சு பிரிவு ஒன்றில் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் விதி என்னன்னா விதி பதினேழு. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று கூறும் விதி என்ன சொல்றாங்கன்னா விதி பதினாலு. பாபா சாஹேப் என்று அழைக்கப்பட்டவர் சாரி அழைக்கப்படுபவர் பாபா சாஹேப் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யாருன்னா சட்ட அமைச்சர் doctor B R Ambedkar. Doctor B R Ambedkar M A பட்டம் பெற்ற ஆண்டு வந்து எம்ஏ பட்டம் எப்போ பெற்றார்னா நைன்டீன் ஃபிஃப்டீனில் நைன்டீன் ஃபிஃப்டீனில் எம்ஏ பட்டம் doctor Ambedkar. Doctor B R Ambedkar Columbia பல்கலைக்கழகத்தின் பிஹெச்டி பட்டம் பெற்ற ஆண்டு, எம்ஏ பட்டம் வந்து நைன்டீன் ஃபிஃப்டீன், பிஹெச்டி பட்டம் வந்து nineteen twenty seven. Doctor B R Ambedkar D S C பட்டத்தை பொருளாதார பட்டத்தை டேஷ் பொருளாதார பள்ளியில் பெற்றார்னா லண்டன் பொருளாதார பள்ளியில் வந்து டிஎஸ்சி வந்து பட்டம் பெற்றாருன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பொருளாதாரத்துக்காக வரைவு குழுவின் தலைவர் வரைவு குழுவின் தலைவர் வந்து doctor B R Ambedkar. Bharat Ratna விருது டாக்டர் பி ஆர் அம்பேத்கருக்கு வழங்கப்பட்ட ஆண்டு வந்து நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து பாரத ரத்னா விருது டாக்டர் அம்பேத்கருக்கு வழங்கப்பட்டது சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி அதிக எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாவட்டம் எதுனா கன்னியாகுமரி. எத்தனை சதவீதம்னா தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி பதினாலு சதவீதம், தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஒன்று நாலு சதவீதம்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு, இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி. இப்போ ஆக்சுவலாக இன்னொரு க நெக்ஸ்ட்டு இப்போ கணக்கெடுப்பு வரப்போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கணக்கெடுப்பு. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி குறைவான எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாவட்டம் டேஷ் எதுனா தருமபுரி. சதவீதம் எவ்வளோன்னா அறுபத்தி நாலு புள்ளி ஏழு ஒன்று சதவீதம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி சென்னை மாவட்டத்தின் எழுத்தறிவு விகிதம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா தொண்ணூறு புள்ளி மூணு மூணு சதவீதம். சென்னையில் எவ்வளோனா தொண்ணூறு புள்ளி மூணு மூணு சதவிகிதம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தூத்துக்குடி மாவட்டத்தின் எழுத்தறிவு விகிதம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து எண்பத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டு எண்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் தூத்துக்குடி சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினோரு கணக்கெடுப்பின்படி நீலகிரி மாவட்டத்தின் எழுத்தறிவு விகிதம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா நீலகிரி மக்கள் தொகை ரொம்ப கம்மியாக இருக்க மாவட்டம். இது வந்து எண்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு அஞ்சு எண்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு அஞ்சு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தருமபுரி மாவட்டத்தின் எழுத்தறிவு விகிதம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா அறுபத்தி நாலு புள்ளி ஏழு ஒன்று சதவீதம். அறுபத்தி நாலு இப்போ தானே பார்த்தா தருமபுரி அறுபத்தி நாலு ஏழு ஒன்று சதவீதம். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி அரியலூர் மாவட்டத்தின் எழுத்தறிவு விகிதம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா எழுபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் சொல்கிறாங்க. எழுபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் அரியலூர் மாவட்டம். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி விழுப்புரம் மாவட்டத்தின் எழுத்தறிவு விகிதம் எவ்வளோன்னா எழுபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு சதவீதம் சொல்கிறாங்க. எழுபத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு சதவீதம் விழுப்புரம் மாவட்டம். அரியலூர் வந்து எழுபத்தி ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது ஒன்பது சதவீதம். தருமபுரி வந்து அறுபத்தி நாலு புள்ளி ஏழு ஒன்று சதவீதம். நீலகிரி வந்து எண்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு அஞ்சு சதவீதம். தூத்துக்குடி வந்து எண்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவிகிதம். சென்னை வந்து தொண்ணூறு புள்ளி மூணு மூணு சதவீதம். தருமபுரி வந்து அறுபத்தி நாலு புள்ளி ஏழு ஒன்று சதவீதம். கன்னியாகுமரி தான் இருக்கிற டாப்பு தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஒன்று நாலு சதவீதம் சொல்கிறாங்க. இப்போ இப்போ கீழே வந்து கிருஷ்ணகிரி கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணகிரி வந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் கணக்கெடுப்பின்படி என்ன சொல்கிறாங்கன்னா எழுத்தறிவு விகிதம் வந்து எழுபத்தி ரெண்டு புள்ளி நா நாலு ஒரு சதவீதம் எழுபத்தி ரெண்டு புள்ளி நாலு ஒரு சதவீதம். ரெண்டாயிரத்தி பதினொ அதே கணக்கெடுப்பின்படி கன்னியாகுமரி மாவட்டம் என்ன இல்லை அகைன் அகைன் கணக்கெடுப்பின்படி கன்னியாகுமரி மாவட்டத்தின் எழுத்தறிவு விகிதம் வந்து தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி பதினா ஒன்று நாலு சதவீதம் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி அதிக பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் எதுனா நீலகிரி மாவட்டம். பாலின விகிதம் பாலின விகிதம் அதிகம்னா நம்ம பெண்கள் அதிகமாக இருக்காங்களே, குறைவுனா பெண்கள் குறைவாக இருக்கிறதா அதுதான் மென்ஷன் பண்ணுற மாதிரி. பாலின விகிதம் அதிக பாலின விகிதம் கொண்ட மாநில மாவட்டம் எதுனா நீலகிரி சொல்கிறாங்க. அதே ரெண்டாயிரத்தி பதினோராம் கணக்கெடுப்பின்படி குறைவான பாலின விகிதம் கொண்ட மாவட்டம் எதுனா தருமபுரி சொல்கிறாங்க. பெண்கள் அதிகமாக இருக்கிற மாநிலம் வந்து கிருஷ்ணகிரி சாரி நீலகிரி, குறைவாக இருக்க மாநிலம் வந்து தருமபுரி சொல்கிறாங்க. அதே ரெண்டாயிரத்தி பதினோராம் கணக்கெடுப்பின்படி நீலகிரி மாவட்டத்தில் பாலின பாலின விகிதம் எவ்வளோன்னா ஆயிரம் ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு பெண்கள் இருக்காங்க சொல்கிறாங்க. அதே ரெண்டாயிரத்தி பதினோராம் கணக்கெடுப்பின்படி தஞ்சாவூர் மாவட்டத்தின் பாலின விகிதம் வந்து ஆயிரம் ஆண்களுக்கு வந்து ஆயிரத்தி முப்பத்தி ஒரு பெண்கள் இருக்காங்க சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினோராம் கணக்கெடுப்பின்படி நாகப்பட்டினத்தின் மாவ மாவட்ட மாவட்டத்தின் பாலின விகிதம் வந்து ஆயிரம் ஆண்களுக்கு வந்து ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு பெண்கள் இருக்காங்க சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினோராம் கணக்கெடுப்பின்படி இப்போ ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி நாகப்பட்டினம் மாவட்டத்தின் பாலின விகிதம் எவ்வளோன்னா ஆயிரம் ஆண்களுக்கு வந்து ஆயிரத்தி இருபத்தஞ்சு பெண்கள் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினோராம் கணக்கெடுப்பின்படி தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தின் பாலின விகிதம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா ஆயிரம் ஆண்களுக்கு வந்து ஆயிரத்தி இருபத்தி நான்கு பெண்கள் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தருமபுரி மாவட்டத்தின் பாலின விகிதம் எவ்வளோ இருக்குன்னா குறைவா தருமபுரியில் எவ்வளோன்னா ஆயிரம் ஆண்களுக்கு வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பெண்கள் தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதே வந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் கணக்கெடுப்பு சேலம் மாவட்டத்தின் பாலின விகிதம் வந்து ஆயிரம் ஆண்களுக்கு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு பெண்கள் தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதே ரெண்டாயிரத்தி பதினோராம் கணக்கெடுப்பின்படி கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பாலின விகிதம் வந்து ஆயிரம் ஆண்களுக்கு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பெண்கள் தான் இருக்காங்க சொல்கிறாங்க. அதே ராமநாதபுரத்துலேயும் ராமநாதபுரத்தில் பாலின விகிதம் வந்து கம்மியாக தான் இருக்குது. எவ்வளோன்னா ஆயிரம் ஆண்களுக்கு வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பெண்கள் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ doctor P A P J doctor A P J Abdul Kalam பிறந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் பிறந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் பாரத ரத்னா விருது பெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வந்து அவர் வந்து பாரத ரத்னா விருது பெற்றார். அவர் பிறந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் எழுதிய நூல்கள் டேஷ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா எழுச்சி தீபங்கள், அக்னி சிறகுகள், mission India, the luminous spark the luminous luminous spark, India ரெண்டாயிரத்தி இருபது. இதெல்லாம் வந்து எழுச்சி தீபங்கள், mission India, luminous spark, India ரெண்டாயிரத்தி இருபது, அக்னி சிறகுகள், இதெல்லாம் வந்து ஏபிஜே அப்துல் கலாம் எழுதிய நூல்கள் சொல்கிறாங்க. இந்தியாவின் ஏவுகணை மனிதர் என்று அழைக்கப்படுவர் யாருன்னா ஏபிஜே அப்துல் கலாம்.
டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் பிறந்த ஊர் ராம் ராமேஸ்வரம். விஸ்வானந்தன் சாரி விஸ்வ விஸ்வநாதன் விஸ்வநாதன் ஆனந்த் இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் ஆன ஆண்டு. அவர் விஸ்வானந்தா விஸ்வநாதன் ஆனந்த் அவர் வந்து முதல் கிராண்ட் அண்ட் மாஸ்டராக ஆன ஆண்டு வந்து nineteen eighty eight. Nineteen eighty எயிட்லாம் அவர் ஃபஸ்ட்டு கிராண்ட் மாஸ்டராக ஆனார் நைன்டீன் எயிட்டி எயிட். இப்போ ரீசெண்டாக கூட ஏதோ ஒரு செஸ் போர்டுக்காக அந்த இதுக்கு வந்து அவரோட நேம் வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. Next Viswanand Viswanathan Viswanathan Anand nineteen ninety one nineteen ninety two பெற்ற உயரிய விருது உயரிய விருது அப்போ பெற்ற அவருடைய உயரிய விருது என்னன்னா ராஜீவ் காந்தி கேல் ரத்னா. ராஜீவ் காந்தி கேல் ரத்னா உயரிய விருது எந்த ஆண்டு பெற்றார்னா nineteen ninety one nineteen ninety டூவில். விஸ்வநாதன் ஆனந்த் டேஷ் ஆண்டு பத்ம விபூஷன் பெற்ற பத்ம விபூஷன் விருது பெற்ற ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் பத்ம விபூஷன் பெற்றிருக்கார் ரெண்டாயிரத்தி ஏழில். விஸ்வநாதன் ஆனந்த் டேஷ் வயதில் உலக இளையவர் சதுரங்க போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றார். விஷ் விஸ்வநாதன் ஆனந்த் டேஷ் வயதில் எந்த ஏஜில் வந்து இளையவர் என்னது ஏஜ் யங்கஸ்ட் அந்த சதுரங்க போட்டியில் எந்த ஏஜில் பெற்றார்னா பதினான்கு வயசில் பெற்றார்னு சொல்கிறாங்க. ஹாய் ஹாய் இப்போ வந்து செல்வி சே இளவழகி செல்வி சே இளவழகி டேஷ் ஆண்டு பானஸ் தேஷ் விழா போட்டிகளில் தனது முதல் கேரம் சாம்பியன் பட்டத்தை வென்றார்னா எந்த ஆண்டுனா இளவழகி வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வாங்கியிருக்காங்க சாம்பியன் பட்டம். மாரியப்பன் தங்கவேலு பிறந்த ஊர் எதுனா சேலம். நான் பிற மாணவர்களை விட வேறுபாடு கொண்டவன் என நினை நினைத்தது நினைத்ததில்லை. நான் பிற மாணவர்களை விட வேறுப வேறுபாடு கொண்டவன் என நினைத்ததில்லை என்று கூறியவர் யாருன்னா மாரியப்பன் தங்கவேலு. மாரியப்பன் தங்கவேலு என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ மாரியப்பன் தங்கவேலு டேஷ் ஆண்டு ரியோ பாரா ஒலிம்பிக் ஒலிம்பிக் ஆண்டுகள் உயரம் தாண்டுதல் டி ஃபார்ட்டி டூ போட்டியில் one point eight nine metre one point eight nine metre உயரம் தாண்டி தங்கப்பதக்கம் வென்றார். எந்த ஆண்டு இது நடந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரியோ பாரா ஒலிம்பிக் போட்டி. இப்போ நெக்ஸ்ட் புத்தகம் பின் இருக்க வினாக்கள் கொடுத்துருக்காங்க, படிக்கிறேன். பின் வருவற்றில் டேஷ் பாரபட்சத்திற்கான காரணம் அல்ல எதுனா புவி புவியியல். புவியியல் வந்து பாரபட்சத்திற்கான காரணம் அல்லன்னு அல்லான்றாங்க. பாலின அடிப்படையில் நடத்தப்படும் பாகுபாடு கு குறிப்பிடுவது எதுனா பாலின பாகுபாடு.
பாலின அடிப்படையிலான ஒத்த கருத்து உருவாதல் உருவாதல் பெரும்பாலும் சித்தரிக்கப்படுவது திரைப்படங்கள், விளம்பரங்கள், தொலைக்காட்சி தொடர்புகள். இதெல்லாம் வந்து ஒத்த கரு ஒத்த கருத்துக்கள் சித்தரிக்கப்படுகின்றது சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் எழுதிய புத்தகம் டேஷ் எதுனா இந்தியா ரெண்டாயிரத்தி இருபது, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள். இதெல்லாம் வந்து அப்துல் கலாம் எழுதிய நூல்கள் சொல்கிறாங்க. ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் பா பாரத் ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. விஸ்வநாதன் ஆனந்த் முதல் முதலில் கிராண்ட் மாஸ்டரான ஆண்டு வந்து நைன்டீன் எயிட்டி எயிட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இளவழகி சிறந்து விளங்கிய விளையாட்டு எதுனா கேரம். அரசியலமைப்பின் எந்த பிரிவின் கீழ் எந்த ஒரு குடிமக்களுக்கு எதிராக மதம், சாதி, இனம், பாலினம், பிற பிறந்த இடம் ஆகிய அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என்று கூறுகிறதுனா விதி பதினஞ்சு பிரிவு ஒன்று. டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டின் கணக்கெடுப்பின் தமிழகத்தில் அதிகமான கல்வியறிவு பெற்றுள்ள மாவட்டம் எதுனா கன்னியாகுமரி. எவ்வளோ நம்ம பார்த்தோம்னா அதிகமான கல்வியறிவு பெற்ற மாநிலம் கன்னியாகுமரி. எவ்வளோ பர்சன்டேஜ் பார்த்தோம்னா தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஒன்று நாலு சதவீதம். டேஷ் என்பது மற்றவர்களை பற்றி எதிர்மறையாக அல்லது தாழ்வான முறையில் கருதுவது கருதுவதாகும். என்ன சொல்கிறாங்கன்னா பாரபட்சம். எந்த ஆண்டு ஏபிஜே அப்துல் கலாம் பிறந்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. இந்தியாவில் மிக உயர்ந்த விளையாட்டு விருதான ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருதினை முதல் முதலில் பெற்றவர் யாருன்னா விஸ்வானந்த் ஆ விஸ்வநாதன் ஆனந்த். சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யாருன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி குறைந்த பாலின விகிதம் உள்ள மாவட்டம் தருமபுரி. எவ்வளோ குறைந்த பாலின விகிதம் சொல்லியிருக்காங்கன்னா தருமபுரியில் வந்து அரு சாரி இது எழுத்தறிவு இது எழுத்தறிவு குறைந்த பாலின விகிதம் வந்து தருமபுரி எவ்வளோன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. நெக்ஸ்ட் பாடத்தலைப்பு தேசிய சின்னங்கள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது ஆக்சுவலாக. போய்க்கு போய்க்கோ படிக்கிறேன். தேசிய சின்னங்கள் பாடம் தலைப்பு. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா இப்பாடத்தில் வந்து சிக்ஸ்த் புக்கில் தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள